2024 வருஷத்துடைய டாப் 50 ஹீரோஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் கவுண்ட் பேசிக்கில் பார்க்க போகிறோம். என்னது டாப் 15 ஹீரோஸா? யார் யாரடா சொல்ல போறோம் 50 பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 50 பேருமே கன்ஃபார்ம்டாக உங்களுக்கு தெரிஞ்ச ஹீரோக்களாக தான் இருந்திருப்பாங்க. அது இல்லாமல் இன்னும் வந்தவங்க போனவங்க புதுசாக வந்தவங்கன்ட்டு எக்கச்சக்கமான ஹீரோக்கள் இருக்காங்க. அவங்களாம் ஸ்கிப் பண்ணிட்டே இந்த 50 பேரை சொல்லியே ஆகணுன்ற லெவலில் இருக்காங்க. ஆனால் அவ்வளோ பெருசாக வீடியோ போட்டால் வீடியோ எங்கேயோ போயிடும். ஸோ அதனால நான் இமேஜில் கன்வே பண்ணலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த இன்ட்ரோ பேசும்போதே ஒவ்வொரு ஹீரோக்களும் வந்து அந்த லைன் அப் கவுண்ட் பேசிக்கில் உங்களுக்கு ஷோ ஆகிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி அந்த இமேஜ்லுமே நான் ஒரு 15 பேர்கிட்ட ஸ்கிப் பண்ணியிருக்கேன். வைபவ், வித்தார்த் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் நினைக்கிற ஹீரோக்களை அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இதில் ஒரு குறிப்பிட்ட 5 ஹீரோக்களை மட்டும் நான் கவுண்ட் பண்ணிடுறேன். அந்த இமேஜஸ் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க. இல்லை முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம மோகனை சொல்லி ஆகணும். ஏன்னா மோகன் ரொம்ப நாள் கழிச்சு ஆறாண்டு ஒரு படம் வந்தார். அப்புறம் கோட்டில் வந்தாலும் ஆறால ஹீரோவா பண்ணார். ஸோ அது ஓடல. அப்புறம் நம்ம ராமராஜனும் சாமானியன் ஹீரோவா பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த படமும் ஓடல. அப்புறம் நம்ம அர்ஜுனும் பார்த்தீங்கன்னா விருந்துன்ட்டு ஒரு படம் வந்து நம்ம மலையாளம் அண்ட் தமிழ்னு சொல்லிட்டு ரெண்டுத்துக்கும் சேர்த்து பண்ணார். ஸோ அதுவும் ஓடல. இவங்களை கவுண்ட் பேசிக்கல எடுத்துங்க அப்படியே. இல்லை சத்யராஜ வந்து ஏன்னா இவங்களாம் ஓல்டு ஹீரோக்கள். சத்யராஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 படம் பண்ணியிருக்காரு. அதில் வந்து ஒரு ஹீரோவாவே இல்லை ஒரு குறிப்பிட்ட கேரக்டராகவே நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. இந்த வருஷம் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு அவருக்கு 5 படம் வந்துருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சரத்குமார் அவருக்கும் கிட்டத்தட்ட 5 படம் வந்திருக்கும். அதுலயும் ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர் ஹீரோ கேரக்டர் இப்போ கூட ஸ்மைல்மேன் வருது. ஸோ இந்த மாதிரி சரத்குமாருக்கும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேஞ்சிலேயே படங்கள் வந்துட்டு இருக்கு. அப்புறம் இந்த வீடியோ எந்த அடிப்படையில் இருக்குன்றது உங்களுக்கு தெரிய நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இதுக்கான ஒரு பிளேலிஸ்டே வச்சிருப்போம். 80லேருந்து ஹீரோக்களோட கவுண்டர் ஆரம்பிச்சு. ஆக்சுவலி இந்த 2024 வருஷம் அவங்களுக்கு கொடுத்த வெற்றிங்கிறத நம்ம முக்கியமாக எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஹீரோக்கு இருக்கிற ப்ரீவியஸ் படங்களோட வெற்றி, அவருக்கு இருக்க மார்க்கெட், அவருக்கு இருக்க இமேஜ், இது எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சிங் ரேஞ்சில் எடுத்து அந்த ஒரு அனலைசிஸ்ல தான் நம்ம இந்த இயருக்கான ஒரு கவுண்டர் பண்ணுவோம். ஸோ வாங்க, நான் வந்து ஒரு டாப் 10 ஹீரோக்கள் பார்த்துருக்கேன். அதுலேயும் 7 ஹீரோ தாங்க வர்த்தி இந்த வருஷத்தில் சொல்ல போனால். மீதி 3 ஹீரோக்கள் வந்து அந்த டாப் பேரில் இருக்காங்க அப்படின்றதுனால அவங்கள கவுண்டர் பண்ண வேண்டியதாக போச்சு. வாங்க நம்ம இந்த 2024 வருஷத்துடைய Upcoming STAARரோட அனலைசிஸ்ல டாப் 10 ஹீரோஸ் யார் யாரு, அவங்கள யார் யார் என்னென்ன இடங்களை பிடிச்சிருக்காங்கன்றதை போய் பார்த்துருவோம். நம்ம கவுண்டர்ல 10வது இடத்துல பார்க்க போற ஹீரோ சூர்யா. சூர்யா இந்த வருஷம் கங்குவான்ற படம் நடிச்சிருக்காரு. இந்த கங்குவா வேற லெவலில் எதிர்பார்ப்பாரு. 2000 கோடி வரும்ட்டு அவங்களே சொன்னாங்க. நம்ம ஒரு 1000 கோடி எதிர்பார்த்தோம். ஆனா நான் 100 150 கோடி கூட வரமாட்டேன்ற மாதிரி படம் ஊத்திக்கிச்சு. ஸோ அதனால தான் நம்ம சூர்யாவை இவ்வளோ டவுன்ல பண்ணிருக்கோம். இதுக்கு முன்னாடி நீங்க லாஸ்ட் அருள்நிதிலாம் பார்த்திருப்பீங்க. ஸோ இன்னும் நிறைய ஹீரோக்கள் பார்த்திருப்பீங்க. அந்த லிஸ்ட் அவுட்லாம் வந்து நான் சொல்லி சூர்யாவை ஏன் மேலே வைக்கிறேன்னா, சூர்யாக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு இமேஜ்ன்றது ஒரு ஹீரோல ஒரு மிக பெருசா இருந்துட்டு தான் இருக்கு. அவருக்கு தேட்டரிக்கலாவே பல வருஷங்களா படம் வரல. அவருக்கு வெற்றி படம் வந்து 10-15 வருஷம் ஆகுது அப்படின்னாலும் ஸோ மற்ற ஹீரோக்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா பீஸா வந்து ஒரு வெற்றி தரல. ஏதோ 1-2 படங்கள் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு அவ்வளவு பெரிய ஹீரோ மார்க்கெட் இல்ல. அதனால அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பா நம்ம சூர்யாவை இந்த ஒரு இடத்துல தரலாம் தோணுது. நம்ம கவுண்டர்ல 9வது இடத்துல பார்க்க போற ஹீரோ விக்ரம். விக்ரம் இந்த வருஷம் தங்கலான்ற படம் நடிச்சிருக்காரு. ஆக்சுவலி செம்ம நடிப்பு, தேசிய விருதெல்லாம் தரணும் அந்த அளவுக்கு இருந்தாலும் படம் ஓடல. படம் வந்து பட்ஜெட்டுக்குலாம் பாக்ஸ் ஆஃபீஸ் ரொம்ப மோசமா பேசினா சொல்லி ஆகணும். இருந்தாலும் விக்ரமோட அந்த உழைப்பு நிறைய பேர் வந்து கங்குவால நல்லா நடிச்சிருக்காங்க, விக்ரமை விட கங்குவால சூகி சாப்பிட்டார் சூர்யான்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு தங்கலான்ல விக்ரமோட ஆக்டிங் தாங்க அல்டிமேட்னு சொல்லுவேன். ஸோ அது மட்டும் இல்லாம கங்குவா கம்பேர் பண்ணும்போது தங்கலானோட வெற்றி பரவாயில்லன்னு தான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி வெற்றி இல்ல, தோல்வி ரேஞ்சில் இதுங்க ரெண்டுத்துக்கும் இது பரவாயில்லங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும். அதே சமயம் விக்ரம்க்கும் என்னதான் இருந்தாலும் வந்து ஒரு மார்க்கெட் கண்டிப்பா இருக்கதான் செய்யுது. சூர்யாவா விக்ரமான்றது அவங்க 2001லேருந்தே ஆரம்பிச்சவங்க. விக்ரம தூக்கி சாப்பிட்டு சூர்யா போனாரு. பட் சூர்யாவா விக்ரமா யார் ரெண்டு பேர்ல வீணா போறதுன்றத அந்த அடிப்படை வந்து ரொம்ப நாளாவே ஓடிட்டு இருக்கு. அந்த ரேஞ்சில் விக்ரம் இந்த வருஷத்துல நான் வீணா போனது ஓரளவுக்கு பரவாயில்லப்பான்ற ரேஞ்சில் இந்த அளவுக்கு ஒரு கவுண்டரை பிடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். நம்ம கவுண்டர்ல எட்டாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ கமல். கமல் இந்த வருஷம் பார்க்க போனா 2 படம் நடிச்சிருக்காரு. ஆனா ஹீரோவா சொல்லணும்னா இந்தியன் 2 மட்டும் தான் சொல்லி ஆகணும். இந்தியன் 2வும் ஒரு ஃபிளாப்னு தெரியும். இருந்தாலும் கமல் வந்து விக்ரம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இமேஜினேஷன் இருந்தது. ஸோ அதை இந்த இந்தியனோட மிகப்பெரிய தோல்வியில அவர் காப்பாத்தாம கிட்டத்தட்ட ரொம்ப கீழே இறங்கிட்டார். யாருமே சின்ன ஹீரோக்கள் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணலன்ற ஒரு காரணத்தால தான் இவர் இந்த ஒரு இடத்துக்காச்சும் வந்திருக்காரு. அதை தாண்டி தங்கலான விட இந்தியன் 2 வந்து ரொம்ப தோல்வியான படமேன்ற மாதிரிலாம் பேச்சு வந்தாலும் அதெல்லாம் போட்டுங்க. இங்க கல்கின்ட்டு ஒரு படம் கொடுத்திருக்காரு. இல்ல சின்ன கேரக்டர்னாலும் கமலுக்கு அது ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஸோ அதை சின்னதாக எடுத்து வைப்போமே. அதனால நம்ம இந்த 3 ஹீரோக்களும் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் உள்ளவனாலும் கமல் கண்டிப்பா இவங்க 2 பேரில் அல்டிமேட் தான் சொல்லி ஆகணும். அவரோட அந்த நிலையை தக்க வச்சுக்கிட்டே இருக்காரு. அதை தாண்டி இப்போ லேட்டஸ்டா வந்து ரசிகர்கள்ன்றது மட்டும் இல்லாமல் film artist especially fan boy movement கமலுக்கு ஓவரா இருந்துட்டு இருக்கு. அந்த அடிப்படையிலே நம்ம மேலே தரலானாலும் கல்கியும் எடுத்துக்கலாம். கல்கி எடுத்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் மேலே போகணுமே யோசிக்கலாம். பட் இந்தியன் 2 மட்டும் தான் ரியல் படம் அப்படின்ற மாதிரி நான் பார்க்கறனால இந்த ஒரு கவுண்டர் வைக்கிறேன். நம்ம கவுண்டர்ல ஏழாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ சூரி. என்னது சூரி ஏழாவது இடமா, கமலுக்கு மேல சூர்யான்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலி இது வந்து உங்களுக்கு இந்த 2024 கம்பேர் பண்ணிப்போம். லாஸ்ட் இயரும் எடுத்தோம் சூரிக்கு. அவருக்கு விடுதலைன்ற ஒரு படம் ஓடினாலும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கருடன், கொட்டுக்காளி, இப்போ விடுதலை 2 வந்திருக்கு. விடுதலை 2ல ஒண்ணுமே இல்லை, கொட்டுக்காளி ஓடலனாலும் ஆக்சுவலி அவரோட ஆக்டிங் ஆகட்டும், அதை தாண்டி கருடன்ற படத்துல வந்து 2 பேர் இருக்கும்போது தான் இவர் உள்ள வந்து இவருக்கு ரொம்ப சின்ன பட்ஜெட்ல எடுத்து ஒரு நல்ல வெற்றி கொடுத்துருக்கு. ஸோ சூரி என்னதான் காமெடியாக இருந்தாலும் அவர் இந்த 2024 எக்ஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காருன்றதை நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. ஸோ இந்த கவுண்டன்றது ஃபேன் பேஸை வச்சு பார்க்கறது இல்லைன்றது நம்ம கவுண்டன் பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ரேஞ்சில் நம்ம ஃபேன் பேஸையும் சேர்த்துக்கிட்டு நம்ம வச்சு எடுக்கும் பொழுது கமலோட ஃபேன் பேஸுக்கு சூரி வந்து கண்டிப்பா கால் தூசு கூட பெற மாட்டாரு. ஆனா அந்த வெற்றி படங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கமல் கண்டிப்பா இந்த வருஷம் சறுக்கிட்டார் பெருசா. சூரி வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்திருக்காருன்றனால நம்ம இந்த வருஷத்துக்கு இந்த ஒரு கவுண்ட் பண்றோம். நம்ம கவுண்டர் ஆறாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ கார்த்தி. கார்த்தி இந்த வருஷம் 2 படம் நடிச்சிருக்காரு. ஒன்னு மெய்யழகன்ல ஹீரோவா பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம கங்குவால வந்து ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸா இல்ல வில்லன் சொல்றதா, மிகப்பெரிய வில்லன் சொல்லும். அந்த காவியத்தோட வெற்றி நம்ம சூர்யாவோட ஹிஸ்டரியே பார்த்துட்டோம். அதை ஸ்கிப் பண்ணிடுவோமே. இங்க மெய்யழகன் அப்படின்ற ஒரு வெற்றியே போதும். கார்த்திகை தாராளமா நம்ம இங்க வைக்கலாம். ஏன்னா நம்ம கார்த்திக் வந்து ஒரு நல்ல ஃபேன் பேஸ்ன்றது மைல்டா இருந்துட்டு தான் இருக்கு. அதை தாண்டி அவர் ஒரு வெற்றி நாயகனாவே சில வருடங்களா இருந்துட்டு தான் இருக்காரு. ஸோ அதை இந்த வருஷம் மெய்யழகன் மூலமாகவும் தக்க வச்சிருக்காரு. அதுவும் மெய்யழகன் மாதிரி வந்து ரொம்பவே மைல்டான கதைன்றதெல்லாம் இட்டடிச்சதே பெரிய விஷயம். கார்த்திக் ஒரு சில வருஷங்களாவே அவரோட இமேஜை வந்து டாப் 10 குள்ளேயே வச்சிட்டு இருக்க மாதிரி இந்த வருஷமும் ரொம்பவே நல்லா வச்சிருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். நம்ம கவுண்டர்ல அஞ்சாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ தனுஷ். தனுஷ் இந்த வருஷம் 2 படம் நடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட்ல பொங்கலுக்கு வந்த கேப்டன் மில்லர், அடுத்ததா ராயன் அவரே டைரக்ட் பண்ணி நடிச்ச படம். ஸோ இல்ல ராயன்றது பாத்தீங்கன்னா படம் ஓரளவுக்கு சின்ன விமர்சனங்கள்லாம் வாங்கியிருந்தாலும் வெற்றின்னு பார்க்கும்பொழுது கண்டிப்பா ஒரு நல்ல வெற்றி ஆகியிருக்கு. ஆனா கேப்டன் மில்லர் எதிர்பார்த்த விட வந்து ஒரு தோல்வியை தான் தழுவி இருக்கு. ஸோ இந்த மாதிரி 2 படம் நடிச்சிருந்தாலும் இல்ல ராயன் வெற்றியை நம்ம மெய்யழகனை கம்பேர் பண்ணும்போது தனுஷ்க்கு இருக்க அந்த ஹீரோ மார்க்கெட்லாம் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பா நம்ம கார்த்திக்கு மேல இந்த ஒரு பிளேஸுக்கு தனுஷ் தாராளமா வருவாரு. இது கீழே போறதுக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தனுஷுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் கொடுத்த வெற்றி தோல்வி இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணாலும் அவருக்கு இருக்க ஹீரோ இமேஜ்ன்றது நல்லா இருக்கும். ஆனா அவர் இதுக்கு மேல எல்லாம் போகணும் அப்படின்ற கொஸ்டின் வரும். ஸோ அதெல்லாம் இதுக்கு மேல இருக்க ஹீரோக்களை பார்க்கும்போது நம்ம பார்த்தலாம். நம்ம கவுண்டர்ல நாலாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதிக்கு இந்த வருஷம் 3 படங்கள் வந்திருக்கு. பொங்கலுக்கு வந்த மேரி கிறிஸ்மஸ், அதுக்கடுத்து மகாராஜா, இப்ப லேட்டஸ்டா வந்த விடுதலை 2.
இல்ல வந்து ஒரு விஷயம் ஈஸியாக சொல்லிடலாம். ஆக்சுவலி தனுஷோட அந்த ஹீரோ இமேஜுக்கும் விஜய் சேதுபதி ஹீரோ இமேஜுக்கும் அது மேலே கீழன்ட்டு வந்தாலும் கண்டிப்பாக தனுஷோட ஹீரோ இமேஜ் மேலே. ஆனால் இங்கே ஃபேன் பேஸ்னு பார்க்கும்போது நம்ம தனுஷோட ஃபேன் பேஸுக்கு விஜய் சேதுபதி ஃபேன் பேஸ்ன்றது கண்டிப்பாக ரொம்ப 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 கம்மி தான் சொல்லி ஆகணும். ஆனாலும் இந்த 2024ஓட அந்த ஹிட் லிஸ்ட் அப்படின்ற ஒரு ஹீரோ கவுண்ட் பார்க்கும்பொழுது தாராளமாக தனுஷுக்கு மேலே விஜய் சேதுபதி வர அளவுக்கு அவர் இந்த வருஷம் இட்டு கொடுத்துறாரு. ஏன்னா மேரி கிறிஸ்மஸே பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி படம் ரொம்ப லோ பட்ஜெட்ல போட்டு அது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆக்சுவலி நம்ம சேனலை வாட்ச் பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கே 25 நாளைக்கு கிட்ட போச்சு. அதுக்கடுத்து ராயன் மகாராஜான்ற மாதிரி போட்டிருப்போம். ஏன்னா ராயன் மகாராஜா ரெண்டுமே ஒரே பிரியர் தான். ராயன் வந்து இங்க இட்டு தாங்க 150 கோடி நம்ம தனுஷ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனா நம்ம விஜய் சேதுபதிக்கு மகாராஜா 100 கோடி வந்துடுச்சு. என்னடா இது 100 கோடியோட 150 கோடி தான் பெருசுலாம். ஆனா மனுஷன் இன்னைக்கு சைனால போயிட்டு வேற லெவலில் கலக்கி 200 கோடிக்கு மேல எடுத்திருக்காரு வசூல. இங்க ஒரு தமிழ் ஹீரோவா இருந்தவர் இன்னைக்கு சைனால போயிட்டும் ஒரு ஹீரோக்கான அந்த ஒரு ரேஞ்ச் எடுத்திருக்காரு. ஸோ அந்த ரேஞ்சை கம்பேர் பண்ணும்போது தான் இங்க ராயன் மகாராஜா இதுலயே மகாராஜா மேல வந்துரும். இல்லப்பா நாங்க லைட்டா ஒத்துக்கலப்பான்னு சொன்னாலும் விடுதலை 2 இருக்கு எடுத்துங்க. இந்த படம் உங்களுக்கு சரியாலாம் போலனாலும் கண்டிப்பா ஃபிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. விமர்சன ரீதியா அப்படி இப்படி போனாலும் ஏதோ வந்து பிழைச்சிரும். அதை தாண்டி இங்க வந்து ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸா வந்து ஒரு ஹீரோவா இந்த படம் ஃபுல்லாவே வந்திருக்காரு. அதெல்லாமே சேர்த்து வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா நம்ம இந்த இயர் அப்படின்ட்டு கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு மேல கொடுக்குறதுக்கான வாய்ப்புன்றது நம்ம விஜய் சேதுபதிக்கு தாராளமா இருக்கு ஹீரோ கவுண்டர்ல. நம்ம கவுண்டர்ல மூணாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் இந்த வருஷம் 3 படம் நடிச்சிருக்காரு. இல்ல முதல்ல பொங்கலுக்கு அயலான், அடுத்து கோட்ல கெஸ்ட் அப்பியரன்ஸ், அப்புறம் அமரன் படத்துல ஹீரோ. ஸோ அமரன் படத்தோட வெற்றிலாம் கேட்க தேவையில்ல. அந்த படத்தோட வெற்றிங்கிறது ஒரு வேற லெவல் வெற்றி. அந்த ஒரு படத்துக்கோசமே நம்ம மேல கொண்டு வந்து வச்சலாம். ஏன்னா தனுஷ் என்னதான் முன்னாடி வந்தாலும் சிவகார்த்திகேயன் எப்பயோ தனுஷை தூக்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த வருஷத்துலலாம் வந்து வெறும் 150 கோடி தான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. நம்ம தனுஷோட லைஃப் ஹிஸ்டரியிலே பார்த்தீங்கன்னா 150 கோடி தான் ஒரு பிக்கெஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ். ஆனால் நம்ம சிவகார்த்திகேயனுக்கு 350 கோடி வந்துருச்சு. ஸோ டபுள் மடங்கு பெருசாயிட்டாரு. அதனால நீங்க கேள்வியே கேட்க தேவையில்ல. அது மட்டும் இல்லாம கேப்டன் மில்லர் அயர்லாந்து பார்க்கும்பொழுதும் ரெண்டுமே ஓரளவுக்கு போலனாலும் இங்க அயலான் பரவாயில்ல. ஸோ இந்த மாதிரி நம்ம சிவகார்த்திகேயனோட அந்த ஃபிலிம் ஹிஸ்டரி இந்த 2024 வச்சு கம்பேர் பண்ணும்போது சிவகார்த்திகேயனுக்கும் பார்த்தீங்கன்னா தனுஷ் அளவுக்கு வந்து உங்களுக்கு ஈக்குவல் ஃபேன் வராங்க அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த வருஷம் சிவகார்த்திகேயன் இந்த மூணாவது இடத்துக்கு ரொம்பவே கிளியரா வந்திருக்காரு. ஒரு ஃபேன் பேஸாகவும் சரி, ஒரு ஹிட் பேஸாகவும் சரி, ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் பேஸாகவும் சரி. அதை தாண்டி நம்ம சிவகார்த்திகேயன் இந்த வருஷம் மூணாவது இடம்ன்றதை தாண்டி இவர் முதல் இடத்துக்கே போகலாம் அப்படின்ற அளவுக்கு இவரோட வெற்றி இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருந்திருக்கு. நம்ம கவுண்டர்ல ரெண்டாவது இடத்துல பார்க்க போற ஹீரோ ரஜினிகாந்த். ரஜினி இந்த வருஷம் 2 படம் நடிச்சிருக்காரு. ஒன்னு லால் சலாம், இன்னொன்னு வேட்டையன். ஸ்ரீ லால் சலாமும் பாத்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபினான்சியலா அது போயிடுச்சு. வேட்டையனும் பாத்தீங்கன்னா ஃபினான்சியலா இல்லையும் சின்ன லாஸ் இருக்குன்ற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றி கொடுத்த சிவகார்த்திகேயனை விட ரஜினி மேல கொடுக்குறேன்னு கேட்கலாம். ஆனா சிவகார்த்திகேயன் எங்க, ரஜினி எங்க? மனுஷன் 50 வருஷமா வந்து ஆடியன்ஸை கைக்குள்ள வச்சுட்டு இருக்காரு. அதை தாண்டி இங்க லால் சலாம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் தான். இது ரஜினியோட ஹிஸ்டரியிலேயே தெரியும் உங்களுக்கு. கெஸ்ட் அப்பியரன்ஸ் நடிச்ச எந்த படமும் ஓடாது. அதுல இந்த லால் சலாம் பரவாயில்ல தாங்க சொல்லி ஆகணும். இத்தனைக்கும் ரஜினிக்கு 1008 நெகட்டிவிட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு மத்தியிலும் இந்த லால் சலாம் ஏதோ பரவாயில்ல. அடுத்ததா வேட்டையன். வேட்டையன்றது வந்து ஏதோ சும்மா ஏதோ ஒரு ரெஸ்ட்டுக்கு நடிக்கிறாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது இந்த படம் பார்க்கும்பொழுது. ஏன்னா ரஜினி ரசிகர் மிக பெருசா இந்த படத்தெல்லாம் எதிர்பார்க்கலாம் தான் சொல்லி ஆகணும். ஆனாலும் அதை தாண்டி இந்த வேட்டைன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னிங் ஆகட்டும், ஒரு விமர்சனம் ஆகட்டும், இது எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல தான் சொல்லணும். அதே மாதிரி நம்ம ரஜினிக்கு இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபிளாப் ஆகிருக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் வந்திருந்தாலும். நீங்க ஜெயிலரை விட்டுருங்க, அதுக்கு நல்லா எடுத்து பாருங்க. அதுல இந்த வேட்டையனும் அந்த மாதிரி தான் போகும்னு எதிர்பார்க்கும்போது வேட்டையன் அப்படியே ஓரளவுக்கு சர்வே பண்ணிடுச்சு நாங்க சொல்லி ஆகணும். ஸோ ரஜினி இந்த வருஷம் சும்மா வந்து நானும் வந்து ரன்னிங்ல இருக்குன்ற மாதிரி தலையை கட்டு போகிறதுக்கோசம் ரெண்டு படம் பண்ணாரு. அது ரெண்டுமே வந்து பெருசா வந்து உங்களுக்கு மண்ணகவல அவரோட இமேஜ் ரொம்ப பெருசுன்றதுனால நம்ம இந்த ரெண்டாவது இடத்துக்கு இந்த வருஷம் ரஜினி ஹீரோஸ் கவுண்டர்ல டாப் கொடுத்துருக்கோம். நம்ம கவுண்டர்ல முதல் இடத்துல பார்க்க போற ஹீரோ விஜய். விஜய் இந்த வருஷம் ஒரே ஒரு படம் மட்டும் தான் நடிச்சிருக்காரு, கோட். விஜயுடைய கோட்லயும் பாத்தீங்கன்னா ஒரு சில லாசஸ் இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்கலாம் சொல்லிடலாம். அது ஏதோ ஒரு ரீஜன்ல அங்கங்க ஏதாச்சும் மிஸ் ஆயிரலாம். ஆனா மோஸ்ட் ஆஃபா இந்த படம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு வெற்றி படம் அப்படிங்கிற மாதிரி தான் டிக்ளேர் ஆகுது. அதை தாண்டி விஜயோடைய ஹீரோ மார்க்கெட்ன்றது பாத்தீங்கன்னா ரஜினியா விஜயான்ற அந்த போட்டி இருந்தாலும் விஜய் மாஸ் கட்டிட்டு போயிட்டு இருக்காருங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்கு மத்தியில விஜய் இப்ப அரசியலுக்கு வர போறான்றதுனால ஒரு மிகப்பெரிய அடியெல்லாம் வந்து அது இதெல்லாம் வந்தும் கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி கிட்ட அந்த படம் வசூல் பண்ணிருக்கு. இப்படி பார்க்கும்போது விஜயுடைய சம்பளம் தான் இங்க பெருசு. ஸோ அதை ரெக்கவர் பண்ண முடியுது, ஓடிடி இருக்கு. ஆனாலும் அங்க புஷ்பா மாதிரி இங்க கோட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸ்டாப்ளிஷ் பாக்ஸ் ஆஃபீஸ் இல்லைன்னா அதை நான் சொல்லிட்டேன் இந்த அரசியல் காரணம் அது இது. அதை தாண்டி நம்ம ஊர் ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, ஸோ அவங்களாம அரசியல் நோக்கத்தோடவே இருக்கிறனால இந்த படத்தை ரொம்பவே வந்து கீழே போக பார்த்தாங்க. ஆனா விஜய் அவருக்கான இமேஜை வந்து விட்டு கொடுக்காம இந்த வருஷமும் பாத்தீங்கன்னா அவர் வேற லெவலில் வெயிட் காட்டியிருக்காரு. ஸோ ரஜினி கிட்ட பார்க்கும்போது இங்க ரெண்டு படம் இருந்தால் அதுல ஒரு படம் போயிடுச்சுன்னு சொல்லலாம், ஒரு படம் ஓரளவுக்கு அப்படியே வந்துருச்சுனாலும் இங்க கோட்டை வந்து உங்களால ரெக்கவரி பண்ண முடியலங்க இந்த படம் பட்ஜெட்டுக்கு அப்படின்னு சொல்ல முடியல. ஆக்சுவலி இந்த பட்ஜெட்டே கொஞ்சம் பெருசுன்ற மாதிரி தான் பார்த்தாகணும். ஆக்சுவலி உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் என்ன மாதிரியான ஒரு கவுண்ட் பேஸ் பண்ணியிருக்கேன்றத. அது எல்லாத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலாக ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டேன். இந்த கவுண்டரில் உங்களுக்கு முரண்பட்ட கருத்துல இருந்தா என்னென்ன ஹீரோக்கு என்னென்ன கவுண்டர்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அந்த கமெண்ட்ல இருக்க ஹீரோஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்குன்னு தோணுச்சுன்னா தயவு செய்து அந்த கமெண்ட்டுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் போட்ட வீடியோ நான் சொன்ன கவுண்டர்லாம் கரெக்டாக இருக்குனாக்கா என் வீடியோக்கும் கொஞ்சம் லைக் போடுங்கப்பா.